வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் கிரவுண்டுக்கு வர்றீங்கன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சு வந்துருக்கலாம், இல்லை காலையிலையோ இல்லை சாயந்தரம் கூட வந்திருக்கலாம். உங்கள் மசில் அதுக்கு ப்ரிப்பேர் இல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் வந்தோடனே வாக்கிங் போகிறது, இல்லை செல்லியாக விளாட்றது, cricket விளாட்றது, அப்படி பண்ணும்போது நிச்சயமான முறையில் உங்கள் ஜாயிண்டில் கிளிசல் டயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முறையாக நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் எங்கேருந்து நீங்கள் பார்த்தாலும் இதை ஃபாலோ பண்ணி ஆகணும். ப்ராப்பரான வார்ம் அப், ப்ராப்பரான வார்ம் டவுன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மசில் சூப்பராக ரெக்கவர் ஆகி நீங்கள் எதுக்காக கிரவுண்டுக்கு வரீங்களோ அது சீக்கிரம் அந்த ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? இன்றைக்கி ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி சார் நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கிரவுண்டுக்கு வந்துட்டீங்க, தண்ணி மட்டும் பச்சை தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வாங்க. ஓகே சார், ஃபஸ்ட்டு நம்ம ஜாயிண்ட்டுக்கெல்லாம் இன்டிமேஷன் வார்ம் அப் பண்ணுறோம். நம்ம விரல் இருக்கு பாருங்க, அந்த விரல் அப்படி மடக்கி விரிங்க 10 வாட்டி. 1 2, கால் விரல்களை மடக்கி ஒரு 10 டைம்ஸ். சார் அந்த பக்கம் ஒரு 10 வாட்டி. இது ரொட்டேஷன் இல்லை சார், விரலை மடக்கி நீட்டுங்க. விரல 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 அந்த பண்ணுறது பாருங்க. ஆ ஆ ஆ எஸ். ஆ சார், இப்போ ரொட்டேட் பண்ணுங்க. வலது பக்கம் 10 டைம்ஸ், இடது பக்கம் 10 டைம். இந்த டோவை அடுத்து இந்த பக்கம், அடுத்து இந்த பக்கம். இப்போதைக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாம், ஃபியூச்சரில் நீங்கள் ரெகுலராக பண்ணிங்க. அடுத்த ஜாயிண்ட் எங்கே இருக்குது? நீயில் இருக்குது. நீயை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு காலை க்ளோஸ் பண்ணிங்க. வலது பக்கம் 10 வாட்டி, இடது பக்கம் 10 வாட்டி. ஓகே சார். அடுத்து சார், அடுத்த இடுப்பில் கை வச்சுட்டு இந்த பாருங்க, வலது பக்கம். இப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணணும்னா, அவங்க அந்த அந்த ஸ்பைன் இருக்குல்ல, அந்த ஸ்பைனை ஃபீல் பண்ணி பண்ணுங்க. ரைட், ஜென்டலாக பண்ணுங்க, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஓகே, அதுக்கு மேலே எங்கே ஜாயிண்ட் இருக்குது? ஷோல்டர். இதை மெதுவாக மெதுவாக ரொட்டேட் பண்ணுங்க, மெதுவாக. நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா ஃபாஸ்ட்டாக சுற்றுறீங்க, அந்த தப்பு பண்ணாதீங்க. மெதுவாக மெதுவாக மெதுவாக. நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான பார்ட்டு ஷோல்டரு. அப்படியே ரிவர்ஸில் ரிவர்ஸில் ரிவர்ஸில். எஸ் சார், இப்போ இந்த மாதிரி பண்ணுங்க. இங்கே பாருங்க, 1 2, இப்படி ஒரு 10 டைம்ஸ். அடுத்து இந்த பாருங்க, இந்த மாதிரி கிராஸாக கிராஸாக, அப்படி ஒரு கிராஸாக 10 டைம்ஸ். எஸ். அப்போ இப்போ ஷோல்டர் மசில்ஸுக்கு இந்த எல்லா ஓவரால் டெல்டாயில் ஃபுல்லாக, ஃப்ரண்ட்டு ரியல் டெல்ட்டு சைடு டெல்டாயில் ஃபுல்லாமே நல்லா வார்ம் அப் ஆயிடுச்சு. ரைட். அதுக்கடுத்து எங்கே ஜாயிண்ட் இருக்குது? எல்போ இருக்கா? இங்கே பாருங்க, எல்போ வலது பக்கம் சுற்றுங்க சார். எல்போவை இங்கே பாருங்க, எல்போவை இது அப்படியே தான் இருக்கணும். இங்கே பாருங்க, இது அப்படியே தான் இருக்கணும். இந்த கையை ஆட்டாமல் அதை மட்டும் ஆட்டுங்க. Right side 10 times, left side 10 times. இப்போ ரிஸ்ட்டை நல்லா சுற்றுங்க ஒரு 10 டைம்ஸ், ரிவர்ஸில் 10 டைம்ஸ். அடுத்து விரல விரல அடுத்தது கழுத்து. கழுத்து ரொம்ப முக்கியம். கழுத்துக்கு யாருமே வார்ம் அப் பண்ணுற மாதிரி தெரியல. ஒரே மெதுவாக 1 2 அப்படி ஃப்ரண்ட் அண்ட் பேக் 10 வாட்டி. இங்கே பாருங்க, அப்படியே லெஃப்டில் காலை க்ளோஸ் பண்ணிக்க. இதுக்கு மட்டும் காலை க்ளோஸ் பண்ணிக்கணும். இடுப்பில் கை வச்சுங்க, வாயை மூடிக்கணும். மூச்சு ரொம்ப நார்மலாக தான் இருக்கணும். ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. கழுத்தை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப திரும்புறதுக்கெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. எவ்வளோ முடியுதோ அவ்வளோதான். அடுத்து இந்த பக்கம், அடுத்து சைடில் எங்கேயும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு காது வந்து ஷோல்டரில் ஒட்டணுமேலாம் ட்ரை பண்ணாதீங்க. எவ்வளோ தூரம் போதோ போங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே ரைட் சைடு 1, அப்படியே ஆப்போசிட்டில் இல்லை 2. மெதுவா மெதுவா வாயை மூடிங்க, வாயை திறக்கக்கூடாது. அவ்வளோதாங்க. ஸோ இப்போ ஓவராலாக எல்லா ஏரியாவும் நம்ம கவர் பண்ணிட்டோம். இது வந்து வார்ம் அப் கிடையாது. உங்கள் ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் இன்டிமேஷன் பண்ணுறீங்க, நான் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன்னு. ஓகே, அடுத்ததாக இங்கே பாருங்க, இப்போ கீழே காப் மசில்ஸ்லேருந்து நீங்கள் வார்ம் அப் ஸ்டார்ட் பண்ணணும். காப் மசில்ஸுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் இங்கே கிரவுண்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும், குறிப்பாக வாக்கிங் போகிறவங்க, இங்கே பாருங்கள், இடுப்பு கை வச்சுட்டு ஒரு 20 டைம்ஸ் 1 2 3 4 5 6 7. நல்லா ஹைட்டா, நல்லா ஹைட்டா, நல்லா ஹைட்டா, நல்லா ஹைட்டா. ஒரு 20 வாட்டி பண்ணுறீங்க. Okay sir. அடுத்ததாக இந்த குவாட்ஸ் மசில் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற மசில் வந்து குவாட்ஸ் மசில். அதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே கை நீட்டிட்டு அப்படியே உட்கார போகிறீங்க. ஃபுல்லாக உட்காந்து எந்திரிக்க போகிறீங்க. அது ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்கள். நல்லா உட்காந்து அவசரமே இல்லாமல், அவசரமே இல்லாமல், குதியை தூக்கக்கூடாது, குதியை தூக்கக்கூடாது, குதியை தூக்கக்கூடாது, குதியை தூக்காமல் 10 டைம்ஸ் பண்ணிட்டீங்க. அவ்வளோதான். ஓகே, அதுக்கு மேலே என்ன இருக்குது? என்ன மசில் இருக்குது? அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஹாம்ஸ்ட்ரிங் இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அங்கேயும் அங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை, காலை பெண்ட் பண்ணாமல் ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, முன்னாடி அங்கே டச் பண்ணுங்க. 1 2 3 4, அது ஒரு 10 டைம்ஸ். ஓகே, இப்போ அதுக்கு மேலே இருக்கிற ஜாயிண்ட் எது? ஸ்பைனு. ஸ்பைனுக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அப்படியே ரிவர்ஸில் இங்கே வருங்க. 1, மறுபடியும் முன்னாடி வாங்க, ரொம்ப பின்னாடி போங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாங்க. 2 3, இந்த மாதிரி 10 டைம்ஸ் பண்ணீங்க. ஓகே, இப்போ ஸ்பைனுக்கு இப்போ அதே கிராஸாக நீங்கள் பண்ணணும். இங்கே பாருங்க, 1 2 3, காலை மடக்காம, காலை மடக்காம. எஸ், இப்போ ஸ்பைனுக்கு உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகுது. அப்பர் மசிலுக்கு, பேக் மசில்ஸுக்குலாம் எனக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ரைட், இப்போ பேக் மசில்ஸ் நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம், ஸ்பைன் ஆக்டிவேட் பண்ணிட்டோம். அடுத்து என்ன இருக்குது? ஜெஸ்ட் இருக்குது, ஷோல்டர் இருக்குது. ஜெஸ்ட்டுக்கு ஷோல்டருக்கு அட் டயத்தில் நீங்கள் வார்ம் பண்ணுறதுக்கு ரொம்பலாம் கஷ்டப்படாங்க. ஒரு 10 10 கவுண்டிங் தண்டால் பண்ணுங்கள், புஷ்அப் பண்ணுங்கள் சார், புஷ்அப். உங்கள் ஷோல்டரோட கொஞ்சம் கை வெளியில் இருக்கும், ரொம்ப வைடாக இல்லாமல் உங்கள் ஷோல்டர் வித்தோட கொஞ்சம் வெளியில் வச்சுட்டு உங்கள் எல்போவை அப்படியே உங்கள் பாடி ஒட்டியே இருக்குங்க. திக்கிலாம் தூக்கிடலாம் இருக்கக்கூடாது, இப்படி தூக்கிடலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப கீழே வந்துடக்கூடாது. அப்படியே ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. அப்படியே போயிட்டு அப்படியே வாங்க ஒரு 10 டைம்ஸ்.
ஓகே, மெதுவாக பண்ணுங்க, வாயை மூடிக்கிங்க. போ சார். அப்போ இப்போ உங்களுக்கு செஸ்ட் மசிலும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, வார்ம் அப் ஆயிடுச்சு, ஷோல்டரும் வார்ம் அப் ஆயிடுச்சா? இதுதான் மினிமம் வார்ம் அப். இந்த பேசிக் வார்ம் அப் பண்ணாலே போதுமானது. இதை பண்ணிட்டு தான் நீங்கள் உள்ளே வரணும். நீங்கள் ஷட்டில் விளையாண்டாலும் cricket விளையாண்டாலும் வார்ம் அப் பண்ண வாக்கிங் பண்ணாலும் இதை செஞ்சிருங்க. ஓகே, வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பான முறையில் வார்ம் டவுன் பண்ணணும். இப்போ எதுலேருந்து ஆரம்பித்தோம்? காப் மசில்ஸ்லேருந்து ஆரம்பிச்சோமா? காப் மசில்ஸ் எப்படி வார்ம் டவுன் பண்ணணும்னா, ஒரு செவுத்துல சாரி பண்ணிலுங்க சார், பண்ணிலுங்க, செவுத்துல இப்படி கை வச்சுக்கோங்க சார், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்க. இல்லை பாருங்க, இப்படி நின்றுட்டு என் டிக்கி அப்படியே முன்னாடி தள்ளுங்க, என் டிக்கி முன்னாடி தள்ளுங்க, அப்படி தள்ளுங்க. காலை தூக்கக்கூடாது. காலை தூக்காமல் அப்படி தள்ளும்போது இது நல்லா வார்ம் அப் ஆகும், நல்லா வார்ம் டவுன் ஆகும். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஓகே, அடுத்து இந்த மசிலுக்கு வார்ம் பண்ணணுமா? இல்லைங்க பாருங்க, அப்படி எப்படிங்க? நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. பின்னாடி இழுங்க, பின்னாடி இழுங்க. இங்கே ஸ்ட்ரெச் பண்ணி ஃபீல் பண்ணுங்க, இங்கே ஃபீல் பண்ணுங்க. முடிஞ்சால் அப்படியே மெல்ல வந்து அப்படியே தரையை தொடுங்க. மெல்ல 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 மெல்ல. முடிஞ்சா, கம்பல்சரி கிடையாது. இப்போ காலை மாற்றிக்கிங்க சார், காலை மாற்றிக்கிங்க. இப்போ ஏதாவது ஸ்ட்ரெச் பண்ணிருக்கோம், காப் மசில் ஸ்ட்ரெச் பண்ணியாச்சு. அதாவது ஆக்டிவாக ஓடிட்டு இருக்கிற மோட்டர் ஆஃப் பண்ணுறோம். இங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். ரிலாக்ஸ் பண்ணிக்க, ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு ஆஃப் பண்ணிட்டோம். அடுத்து இதை ஆஃப் பண்ணிட்டோம். அடுத்து எது ஆக்டிவாக இருக்குது? பேக் காஃப், இது கேஃப் ஹாம்ஸ்ட்ரிங். ஹாம்ஸ்ட்ரிங் இங்கே பாருங்க, காலை வைடாக வச்சுக்கோங்க. அப்படியே முன்னாடி டச் பண்ணி அப்படியே நிப்பாட்டுங்க. காலை பெண்ட் பண்ணக்கூடாது, கால் ஸ்டிஃபாக இருக்கணும். கூணு வளைக்காமல் அப்படியே முன்னாடி பாருங்க. இப்போ இங்கே ஃபீல் பண்ணுங்க. இங்கே இந்த ஹாம்ஸ்ட்ரிங்கை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இந்த ஹாம்ஸ்ட்ரிங்கை ஃபீல் பண்ணுங்க. அப்படி ஒரு 20 செகண்ட் நின்னா போதும். 20 செகண்ட் ஒவ்வொன்றிலையும் 20 20 செகண்ட்ஸ் கண்டிப்பாக நிற்கணும். ஓகே, ரிலாக்ஸா, ரிலாக்ஸ். அடுத்து ஸ்பைன் ஆக்டிவாக இருக்கா? ஸ்பைன் ஆக்டிவாக இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே பின்னாடி பார்க்க போகிறீங்க. இடுப்பில் கை வச்சுங்க. ஒரு 20 செகண்ட்ஸ் எவ்வளோ தூரம் உடையுமோ, ஆனால் அங்கே ஃபீல் பண்ணணும். ஸ்பைனை ஃபீல் பண்ணுங்க. ஸ்பைனை மட்டும் டைட் பண்ணுங்க. கால் வைடா சார், கால் வைடா, கால் வைடா. வாயை மூடிக்கணும். பிரீத்திங் நார்மல். முடிஞ்சால் பின்னாடி நல்லா எவ்வளோ வளைய முடியுமோ அவ்வளோ வளையணும், அந்த அளவுக்கு. Okay, 20 minutes 20 seconds. Okay, போதும் சார். அடுத்து ஷோல்டர். இங்கே பாருங்க, ஷோல்டருக்கு ரொம்ப நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வார்ம் டவுன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சி மெதுவாக உள்ளே இழுங்க. உங்கள் ஆப்போசிட் கையை வச்சு எல்போவை அப்படியே ஆப்போசிட்டில் புல் பண்ணுங்க, இழுங்க. எஸ். அப்புறம் இந்த பக்கம் 20 செகண்டு, இந்த பக்கம் 20 செகண்ட். அடுத்து ஜெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் பண்ணுங்க. ஜெஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக ஷோல்டரும் ஜெஸ்ட்டுக்கும் அட் அ டயத்தில் சூப்பராக ரிலீஃப் ஆகுது. நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்கவங்களுக்கு தெரியும். ஜிம்மில் ஏற்கனவே சூப்பராக வீடியோ போட்டிருக்கேன். சார் வாங்க, கையை அப்படியே இப்படி வைங்க, இப்படி இப்படி வச்சுங்க. இப்படி வச்சுக்கோங்க. திரும்புங்க, அப்படி வச்சுக்கிட்டு திரும்புங்க. கையை அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க.
அப்படியே பின்னாடி கொண்டு வரணும். ஸோ அந்த பக்கம் பார்த்துட்டு அப்படியே அப்படியே பின்னாடி கொண்டு வாங்க. திருப்பாம திருப்பாம கையை திருப்பாம கையை ஸ்டிப்பாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? இப்போ மேலே பாருங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க. எஸ். இப்போ என்ன ஆகுது? அவரோட ஷோல்டர் மசிலும் ஜஸ்ட்டும் அட் டயத்தில் ரிலாக்ஸ் ஆகும் பாருங்க. நல்லா ரிலாக்ஸ் ஆகும். 20 செகண்ட் அவ்வளோதான். ஓகேவா? ஃபைனலாக கழுத்து அவ்வளோதான். சார் கழுத்துக்கு வந்து மெல்ல பாருங்க, கீழே பாருங்க, வாயை மூடிக்குங்க. 10 செகண்டு, ஆப்போசிட்டில் 10 செகண்டு, அவ்வளோதான். இதை பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க. அப்போ தான் மசில் ஃபுல்லாமே ரெக்கவர் ஆகும். ரெஸ்ட்டில் போயிட்டு டேமேஜ் ஆன மசில் செல்ஸ் எல்லாம் மறுபடியும் ரெக்கவர் ஆகும். நீங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் நடக்கவே நடக்காது. உள்ள ஆக்டிவாக இருக்கும். தயவுசெய்து இந்த தப்பு பண்ணாதீங்க. சைஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? Thank you sir. இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
Okay.
Thanks brother. Thank you, thank you, thank you.